Guru Sukran life astrology.
நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும்னு இன்னைக்கே தெரிஞ்சா நல்லா இருக்கும்ல? அதனாலதான் குரு சுக்ரனோட அனுபவமிக்க ஜோதிடர் நம்மளோட நாளைய ராசி பலனை இன்னைக்கே சொல்றாரு. கேட்கலாமா?
பத்து ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு சித்திரை இருபத்தி ஏழு புதன்கிழமை. திதி பௌர்ணமி. நட்சத்திரம் சுவாதி இரண்டு முப்பது வரை, பிறகு விசாகம். ராகு காலம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. மேசராசி நேயர்களே, சூரியனும் புதனும் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் தீர்க்கமான முடிவெடுத்து வெற்றி கொள்வீர்கள். ரிஷபராசி நேயர்களே, ராசியில் செவ்வாய் உலவுவதால் சற்று நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றி உங்களுக்கு கிட்டும். மிதுன ராசி நேயர்களே, நான்கில் இருக்கும் குருவால் வாகன யோகங்கள் உங்களுக்கு கிட்டும். கடகராசி நேயர்களே, கடல் கடந்த செய்தி ஒன்று உங்களுக்கு இன்பத்தை தரும்.
Guru Sukran life astrology.
சிம்மராசி நேயர்களே, சூரியன் உச்சமடைந்துள்ளதால் உங்களுடைய அரசு சம்பந்தமான விவகாரங்கள் வெற்றி கிட்டும். கன்னிராசி நேயர்களே, கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் ராவணன் என்பார்கள். அதன்போல் கலங்கியிருந்த காலம் தீரும். துளாராசி நேயர்களே, துல்லியமாக கணித்து உங்களுடைய வெற்றிக்கனியை பறிப்பீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, விடாமுயற்சியுடன் வெற்றி காண்பீர்கள். விட்டதெல்லாம் இனி தொடரும்.
Guru Sukran life astrology.
தனுசு ராசி நேயர்களே, திருமண விஷயங்கள் கைகூடும். குழந்தைகள் வழியில் நற்செய்திகள் உங்களை வந்து சேரும். மகர ராசி நேயர்களே, மற்றற்ற மகிழ்ச்சி கொள்வீர்கள். மங்களகரமான காரியங்களை துவங்க சரியான தருணம் இது. கும்பராசி நேயர்களே, உங்களுடைய குறிப்பறிந்து உங்களுடைய வாழ்க்கை துணை சரியாக நடந்து கொள்வார். பிள்ளைகளும் உங்களுக்கு ஏற்றாற்போல் இருப்பார்கள். இதனால் உங்கள் குடும்பம் சந்தோஷத்தில் திளைக்கும். மீனராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் தொடர்வதால் சற்று நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றி உங்கள் பக்கம்.
உங்கள் மகனின் திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது என்ற கவலையா?
கவலையை விடுங்க, குரு சுக்ரனுக்கு உடனே கால் பண்ணுங்க. அங்க இருக்கிற பதினைந்து வருட அனுபவமிக்க பிரபல ஜோதிடர்கள் உங்களோட ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்களோட நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனை தீர பரிகாரங்கள்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.